இருந்தீங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகிறது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் எனும் லாட்ரி யோகம் அண்ட் ஷேர் மார்க்கெட் யோகம் யாருக்கு, அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன சார் அப்படின்னா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும், இல்லை நல்லா வசதியாகவே இருக்கும், நல்ல பணம் இருக்குது, செல்வந்தராக இருக்குது, ஆனால் ரோட்டில் போகிறோம் திடீர்னு ஒரு பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தான். திடீர்னு போகிறோம், ஒரு தங்க நகை கீழே கிடக்கு, அதிர்ஷ்டம் தான். திடீர்னு போகிறீங்க, நண்பர் ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறாரு, வாங்கிட்டு நீயும் ஒரு சீட்டு வாங்கிக்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு 10 சீட்டை வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு சீட்டை கொடுத்துறாரு. அந்த சீட்டு வெறும் 30 ரூபா தான் நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. அவர் வாங்கினது கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. சரிங்களா? 2500 ரூபாய்க்கு வாங்கிட்டு அவர் ஒரே ஒரு சீட்டை கொடுக்குறாரு, இவர் எக்ஸ்ட்ரா 30 ரூபா கொடுத்து இன்னொரு சீட்டு வாங்குறாரு 60 ரூபாய்க்கு. 2 சீட்டு தான் அவர் வாங்கிட்டு வராரு. அவர் வாங்கினதுலேருந்து அந்த கட்டிலேருந்து பிரித்து எடுத்து கொடுக்குறாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா பரிசு விழுந்துருச்சு. அவருக்கு வெறும் 100 ரூபாய்க்கு தான் பரிசு விழுந்திருக்கு. எவ்வளோ? 3000 ரூபாய்க்கு வாங்கினதுக்கு 100 ரூபாயும் வெறும் 60 ரூபாய்க்கு வாங்கினதுக்கு 6 லட்ச ரூபா. இது திடீர் அதிர்ஷ்டம். யாருன்னா ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகத்தை கூட இணைஞ்சு போகும்போது இவருக்கு அதிர்ஷ்டமாயிருது, அப்படி வேலை செய்யுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமாக யாருக்கு வேலை செய்யும், எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும்? அப்படி அமைப்பே இல்லை சார், எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் வேணும் சார், ஏதாவது ஒன்று நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னா எப்போ அப்படி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குன்னா, சோழி பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
சில பேர் வந்து நீங்க எந்த ஊரோ உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு கேட்டிருக்காங்க.
போர்டில் உள்ள நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பருக்கும் 73 97 42 64 07, 80 56 56 62 67, இந்த ரெண்டுமே என்னுடைய நம்பர் தான். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கிற லைவ் போயிட்டு இருக்கனால வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் இருக்கிறது திருப்பூரில் இருக்கேன். சென்னையிலையும் மாதம் 2 நாள் நான் பார்க்குறதா இப்போ ஐடியா இருக்குது. ஃபஸ்ட்டு சென்னையில் தான் நம்ம ஆஃபீஸ் இருந்துச்சு, போரூரில் தான் இருந்துச்சு. அது ஒரு சில காரணத்துக்காக அங்கேருந்து நம்ம ட்ராவல் அதிகம் பண்ண முடியலன்ட்டு நம்ம ஆஃபீஸை வெக்கேட் பண்ணிட்டோம். திருப்பி சென்னையில் மீண்டும் ஆஃபீஸ் போடுற ஐடியா இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ளவங்க சென்னையில் பார்க்கலாம். பெரும்பாலும் திருப்பூர் தான் என்னுடைய ஆஃபீஸு. திருப்பூர் பெருமாநல்லூரில் நான் இருக்கேன். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் என்னை பார்க்கலாம் நேரில், அல்லது பெரும்பாலும் ஆன்லைன்லேயே நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு ஜாதகம் பார்க்க வெறும் 500 ரூபா தான், 500 ருபீஸ் தான். அதேமாதிரி சோழி பிரச்சனை பார்க்க 5000 10,000லாம் கிடையாது. நீங்கள் முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னீங்கன்னா 2 கேள்வி கேட்டுக்கலாம், 1000 ரூபா தான் ஃபீஸு சோழி பிரச்சனத்துக்கு. சரிங்களா? Okay, right. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் எல்லாம் அதாங்க.
திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி யோகம், அப்புறம்
லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, திடீர்னு ஒரு பொருள் கண்டெடுக்கிறது, இன்சூரன்ஸில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருது இல்லைங்களா? திடீர்னு போய் முட்டுறோம், முட்டி கால் உடஞ்சி போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் பாலிசி கிளைம் ஆகுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதிர்ஷ்டம் தான் சரிங்களா? அப்படி அதிர்ஷ்டங்களில் திடீர் அதிர்ஷ்டம்னா அந்த பெட் மேட்ச் பண்ணுறாங்க, பந்தயம் கட்டுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஃபோனில் எடுத்தீங்கன்னா ரம்மி சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட் மேட்ச் இருக்குது, கலர் கேம்ஸ் நிறையா இருக்குது, பெட்டிங் கேம்ஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த பெட்டிங் கேம்ஸில் அதிகமாக ஏர்ன் பண்ணுறது எப்படி, ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக ஏர்ன் பண்ணுறது எப்படி, இதுக்கெல்லாம் என்ன சார் கிரக அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு லக்னாதிபதி 8க்கு யாருக்கெல்லாம் போயிருக்கோ, லக்னாதிபதி போய் 8ல் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது திடீர் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். இது எழுதிக்கங்க. லக்னாதிபதி 8ல் யாருக்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு முறையாவது திடீர் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்தே தீரும். காலபுருஷனுக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்தில் சனி இருந்தால் பெரும்பாலும், அல்லது லக்னாதிபதி இருந்தால் விருச்சிகத்தில் ஒரு கிரகமாவது யாருக்காவது இருக்கணும். அப்படி விருச்சிகத்தில் கிரகம் இருந்தால் அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். அது லக்னத்துக்கு எந்த பாவமாக இருந்தாலும் பரவாயில்ல. சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி யோகம்லாம் வரும்போது 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது அந்த லக்னத்தை கோச்சார குரு பார்க்கும்போது, உதாரணத்துக்கு 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சனி, அந்த சனி விருச்சிகத்தில் இருக்கார் இந்த ஜாதகத்துக்கு. இப்போ கோச்சார குரு ரிஷபத்திலேருந்து பார்க்குறாரு. இந்த ஜாதகத்துக்கு இப்போ லாட்ரி யோகம். அதே மாதிரி இந்த 8ஆம் பாவத்துக்கு 5ல் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால, இந்த குரு நின்ற வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால அவருக்கு 11லையும் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியாகவும் வர்றதுனால 11ஆம் அதிபதியாகவும் வர்றதுனால இந்த காலகட்டத்தில் இவருக்கு பெட்டிங் கேம், குதிரை ரேஸு பெட்டிங் கேமில் இவருக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி இவர் ஒரு இடத்த ஆகாத இடத்த, ரோடு குத்து இடம், ஒத்த சந்தில் இருக்கிறது, முட்டு சந்தில் உள்ள இடத்த சுக்கிரனுங்கனால இடத்த ஏதாவது வாங்கி போட்டு வச்சுருந்தானாக்கும் வெறும் செண்டு 30,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார், இன்றைக்கி அது 3 லட்சத்துக்கு போகும். அந்த மாதிரி வந்து அதிர்ஷ்டம் இவருக்கு உண்டாகும். அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கணும், அல்லது லக்னாதிபதி போய் 8ல் இருக்கணும், காலபுருஷனுக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்தில் ஒரு கிரகமாச்சு இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதுக்கடுத்து லாட்ரி அப்படிங்கிறது 3ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் சம்மந்தப்படும். உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் பாவம் 3ஆம் பாவமும் சம்மந்தப்பட்டு அதை குரு பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாட்ரி சீட்டு விழுகும். அது எந்த வித மாற்றமும் இல்லை. லாட்ரி யோகத்தை எதிர்பார்க்குறவங்கெல்லாம் இதை நீங்கள் பண்ணலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஜாதகத்தில் அமைப்புலாம் இல்லை சார், எனக்கு லாட்ரி யோகம் நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா உங்களை லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள், எந்த கிரகம்னு பாருங்கள். உதாரணத்துக்கு குருன்னு வச்சுக்கலாம். அப்படி குருவாக இருந்ததுன்னா அந்த குரு எந்த கிரகத்து கூட ட்ராவல் பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்காரு, தொட போகிறாருன்னு பாருங்கள். அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு சுக்கிரன் வச்சுக்கோங்க. இப்போ குரு போய் சுக்கிரனை தொடுது. சுக்கிரன்னா நெல்லிக்காய் ஜூஸ் வெள்ளிக்கிழமையில சாப்பிடுங்க. சுக்கிரன்னா வெள்ளியில் ஒரு குதிரை பொம்மை வாங்கி வீட்டில் அதில் ஆஃபீஸில் வைங்க. வெள்ளியில் ஒரு செயின் போடுங்க. வெள்ளியில் ஒரு ரிங்கு போடுங்க. வெள்ளிக்கிழமைகளில் ரசகுல்லா சாப்பிடுங்க. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து தித்திப்பான பால் அப்படின்னு சொல்லுவோம். பாதாம் பால் சாப்பிடுங்க. சுக்கிரன் பாதாம் தானே, இந்த பாதாம் பால் சாப்பிடுங்க. பிங்க் கலர் ட்ரெஸ் போடுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு துணி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குதிரை பொம்மையை நல்லா மினுமினு தகதக மின்னக்கூடிய கலரில் வச்சு வைங்க. வெள்ளியில் வச்சாலும் சரி, அல்லது வெள்ளி வாங்க முடியாதவங்க வெள்ளை கலரில் பொம்மை வாங்கி வச்சிங்கனாலும் சரி, அல்லது பிங்க் கலரில் வாங்கி உங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில் வைங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இதே ரூல் தான். ஷேர் மார்க்கெட், இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இல்லாட்டி புதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த எட்டாம் அதிபதி கூட புதன் சேர்ந்திருந்ததுன்னா கம்பல்சரி ஷேர் மார்க்கெட் நல்லா வரும். எட்டாம் அதிபதி கூட சுக்கிரன் சேர்ந்திருந்தா பெட்டிங் கேம் குதிரை ரேஸ் நல்லா வரும். எட்டாம் அதிபதி கூட சந்திரன் சேர்ந்திருந்தா அதிகமாக கண்டெடுக்கக்கூடிய தங்க நகைகள் இந்த மாதிரி சந்திரனும் சூரியனும் சம்மந்தப்படும் போது கண்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சுட்டு பெரும்பாலும் லட்சுமி வழிபாடை வெள்ளிக்கிழமையில செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து முடிஞ்ச வரை குதிரைகளுக்கு வந்து உணவு தானம் கொடுங்க, ரொம்ப சிறப்பு. உங்களுடைய எட்டாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரக மிருகங்களுக்கு உணவு கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும், நன்மை நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய கிரக சேர்க்கை இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த லைவ் செக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரம் பக்கம் வந்துருச்சு. நம்ம அடுத்த லைவ் செக்ஷனில் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஐயா ஐயா ஐயா, திடீர் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த லைவ் செக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் இன்னும் இதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ டைம் வர ஆயிடுச்சு.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க வந்து தாராளமாக பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக ஐயா.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே லைவ் செக்ஷன் போயிருக்கு. இன்றைக்கி இதோட லைவ் செக்ஷன் முடியலை. மீண்டும் சோழி பிரச்சனை கேள்வி பதில் இருக்குது, ஜாதக கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்குது. அதில் உங்களோட டேட்டா பொறுத்து போட்டு நீங்கள் துல்லியதை உங்களுக்கு உண்டான பலன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உண்டான பிறகு ஏதாவது கிரக சேர்க்கையில் வந்து எனக்கு பெரிய பாதிப்பு